கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியென போற்றும் என கண் பாரம்மா அம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே சிலைவடிவாய் நின்று நின்றிரு கோவிலே. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே சிலை வடிவாய் நின்று நின்றிரு கோவிலே. சிலை வடிவாய் நின்றே உலகெழும் காப்பவளே அம்மா அம்மா அம்மா.
அம்மா அம்மா.
சிலை வடிவாய் நின்று உலகெழும் காப்பவளே செம்பவளமேனி தன்னை,
செண்பவள வேணிதனை
செம்பவளமேனி தன்னை மகிழும் வைபவளே. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியென போற்றும் என கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா
உனையன்றி துணையாரம்மா.
அம்மா
அம்மா.
அம்மா. பெரியவர்களே, தாய்மார்களே, என்னருமை நாடகக்கலா ரசிக பெருமக்களே, இங்கு வருகை தந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு எங்களது கலைப்பணியை தொடர்கின்றோம். இப்பொழுது நாம் மானை துரத்தி வந்தது போல் இங்கு வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த இடத்திற்கு வந்தவுடன் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக இங்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் அழகானவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏற்கனவே நாரதர் சொன்னது போல் வள்ளி மிக அழகானவள் என்று சொன்னார். அதை பார்க்கும் பொழுது, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவள் மிகவும் அழகானவளாகத்தான் இருப்பாள் என்று தோன்றுகிறது. இவள் எப்படிப்பட்டது தெரியுமா? தேர் வந்தது போல் இருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கென்ன கொண்டாட்டமோ சிங்கார குட்டி கண்ணுக்கென்ன கண்ணோட்டமோ.
தேர் வந்தது போல் இருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கென்ன கொண்டாட்டமோ சிங்கார குட்டி கண்ணுக்கென்ன கண்ணோட்டமோ. முக்கழக கண்டாலும் முன்ன நின்று பார்த்தாலும் மூச்சு வரவில்லை அடி ஐயே ஐயே. முக்கழக கண்டாலும் முன்ன நின்று பார்த்தாலும் மூச்சு வரவில்லை அடி ஐயே ஐயே. காவியத்தை பார்க்காம காரணத்தை கேளாம, காவியத்தை பார்க்காம காரணத்தை கேளாம ஐயோ ஐயோ. அடி பஞ்சாங்க பார்க்காம பங்காளி இல்லாம இப்போது என்னை அள்ளி கொண்டால் என்ன? தேர் வந்தது போல் இருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கென்ன கண்ணு சிங்கார குட்டி கண்ணுக்கென்ன கண்ணோட்டமோ. மாரியம்மன் திருநாளில் மங்கை உன்னை பார்த்த பின்னே வேறு பெண்ணை பார்க்கவில்லை ஐயே ஐயே. மாரியம்மன் திருநாளில் மங்கை உன்னை பார்த்த பின்னே வள்ளி, மாரியம்மன் திருநாளில் மங்கை உன்னை பார்த்த பின்னே வேறு பெண்ணை பார்க்கவில்லை ஐயே ஐயே. காவியத்தை பார்க்காம காரணத்தை கேளாம தாலிகட்ட சொல்லுதேடி ஐயே ஐயே. அடி பன்னீரில் பூ போல தண்ணீரில் மீன் போல உன்னோடு என்னை அள்ளி கொண்டால் என்ன? தேர் வந்தது போல் இருந்த நீ வந்த போது, போதை வந்தது போல் இருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கு என்ன கொண்டாட்டமோ சிங்கார குட்டி கண்ணுக்கென்ன கண்ணோட்டமோ.
இங்கு ராஜ நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை மாப்பிள்ளை SP Sivabalan அவர்களுக்கு சால்வைக்கு பதிலாக இந்த 201 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்கேன் என் குடும்பத்தின் சார்பாக.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மாப்பிள்ளை செல்வராஜ் அவர்கள் ரூபாய் 200 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். இங்கு எனது அருமை மாமன் மகளுமான எனது அண்ணனின் மனைவியாமான எனது அருமை அண்ணியார் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ரத்னகுமாரி அவர்கள் சார்பாகவும் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாகவும் ரூபாய் 100 பொன்னாடைக்கு பதிலாக 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அந்த அன்பு உள்ளங்கள் அனைவர்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு அண்ணார் மறைந்த மாமேதை பாஸ்கரன் ரத்னகுமாரி சார்பாக எனக்கு அன்பளிப்பு வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு அண்ணார் மறைந்த மாமேதை நமது பாஸ்கரன் அண்ணார் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எனது அண்மை புதல்வன் ராஜ்குமார் மற்றும் ரம்யா ஆகியோர்களுக்கும் எனது சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
என்ன என்கிட்டே வாங்கிட்டு என்கிட்ட கொடுக்குறேன், சம்பளம் வந்துருச்சா?
நீங்க வச்சுக்கோங்கய்யா, நீங்க எல்லாம் வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வந்ததே போதும் சாமி, நன்றியா. நீங்க எல்லாம் வந்ததே எனக்கு சந்தோஷம். என்ன அப்படின்னு கேட்டா, ஏன்னா அந்த இடத்துல சிரிப்பு நடிகரா இருந்துகிட்டு இருந்தப்ப ராஜ நடிகரா வரணும் அப்படின்னு நினைச்ச உடனே எனக்கு பெரிதும் ஒத்துழைப்பு கொடுத்த நமது நாடக கலைஞர்களுக்கு தான் நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது அன்பு கிராமத்தார்கள் விழாவியல் மற்றும் எனது நான் பிறக்காவிட்டாலும் அங்கு பிறந்தது போல் உள்ள நமது வீர கோவில் வீரக்குடி இவங்கெல்லாம் வந்து எனக்கு அவங்களா எனக்கு வாய்ப்புகள் கொடுத்தாங்க. இந்த வாய்ப்புகள் கொடுத்த அன்பு உள்ளத்தார்கள் அனைவர்களுக்கும் எனது சார்பாகவும் நன்றி, நன்றிகள் வணக்கம். மற்றும் என்னை ஆதரித்துக் கொண்டிருக்கும் மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் எனது சார்பாக நன்றி, நன்றிகள் வணக்கத்தினை உரித்தாக்கி கொண்டு இங்கு வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. அப்படி இருந்த போதிலும் இந்த
இங்கு ராஜா நடிகர் இருக்கின்ற சிவபாலன் அவர்கள் இந்த பிள்ளையார் விநாயகர் சக்தி விநாயகர் அருளாலும் நமது மாயாண்டி காளி ஆலம்பாடி காளி புண்ணியத்தாலும் பெரிய நடிகராக வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
நன்றி, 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 ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி. ஏன்னா மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு சொல்லுவாங்க சில பேர். ஆனா இந்த இடத்துல இருக்கும் பொழுது யாருக்குமே அந்த எண்ணம் வரவே வராது. ஏன்னா கெட்ட எண்ணம் இருந்தாலும் கெட்ட எண்ணம் வராது. அப்பேற்பட்ட நல்ல உள்ளங்கள் படைத்த எனது அருமை மாப்பிள்ளை எனது அன்பு அன்னார், ஆசானுக்கு ஆசான், அண்ணனுக்கு அண்ணன், அன்பு அன்னார் அவர்களுக்கும் மற்றும் எனது அருமை புதல்வன் சூர்யா மற்றும் எனது அன்பு சகோதரர் சண்முகம் அன்னார் மற்றும் எனது அருமை மதனியார் நமது அபிராமி, எனது அன்பு சகோதரி அவர்கள் டான்சர் அன்பு சகோதரி அவர்களுக்கும் மற்றும் எனது அன்பு சகோதரர் சிரிப்பு நடிகர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு நாரதராக நடித்த எனது அருமை மாப்பிள்ளை அவர்களுக்கும் இங்கு சிறந்த முறையில் ஒளி என் ஒளி அமைத்த எனது அன்பு சகோதரர் ரமேஷ் அண்ணார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் எனது அருமை புதல்வன் பாண்டி மற்றும் இங்கு எனது அருமை புதல்வர்கள் வீரமங்கலம் அறந்தாங்கி பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கும் எனது அன்பு புதல்வர்கள் அஜித், அஜய் ஆகியோர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொண்டு தன்னந்தனியாக நான் வந்த போது
தன்னந்தனியாக நீ வந்த போது
என்னை எறிந்தானே பூமுகமாது, இனம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன, என்னமோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது.
தன்னந்தனியாக நீ வந்த போது என்னை அறிந்தாலே நீ வந்த மாது.
பொன்னிடம் பாதி உன்னிடம் பாதி, உன்னிடம் பாதி உன்னிடம் பாதி மின்னுவதென்ன சொல்லடி தேவி.
என்னிடம் பாதி என்னிடம் பாதி சொல்லடிய கண்ணே.
காதலில் பாதி போதையில் பாதி கற்பனைதானே இது என்ன கேள்வி. கைகள் ரெண்டும் பின்னும் போது கண்கள் ரெண்டும் கொள்ளும் தன்னந்தனியாக
தன்னந்தனி நீ வந்த போது
என்னை அறிந்தாலே பூமுகமாது. முக்கணிச்சாறு தித்திப்பதில்லை முத்தங்கள் தந்து சொல்லடி கண்ணே.
கணிச்சாரு
இப்படி கேட்டா எப்படி கண்ணே எடுத்துக்கொண்டால் நான் பொறுத்துக் கொள்வேனே. மஞ்சம் போட்டு கொஞ்சம் போது நெஞ்சம் மாறும் பஞ்சம் தீரும். தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தானே பூமுகமாது. இனம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன?
என்னமோ சொல்லுங்க.
தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் இன்பம் துடிக்கின்றது. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தானே பூமுகமாது. ஆமாம், நாம் வந்து இவ்வளவு நேரமாகிவிட்டது. ஆனால் இந்த இடத்தில் ஒரு சத்தம் கூட ஒன்று கேட்கவில்லையே. ஆமா, பெண்கள் சரி, ஒருவருக்கு இருவர் இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு ஒரு குரலும் கேட்குது. என்ன குரல் அது? அதுதானே கேட்கிறேன். அப்பேற்பட்ட குரல். இவளை பார்க்கும் பொழுது எப்படி தெரிகிறது தெரியுமா? தத்தை போல தாவும் பாவை பாதம் நாகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் பாதை காற்று ஒன்று. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் பாடை காற்று ஒன்று. வண்ண சோலை வானம் பூமி யாவும் இன்பம் எங்கு, இந்த கோலம் நாளும் காண நானும் நீயும் பங்கு. கண்ணில் தாடுமாங்கனி கையில் ஆடுமோ,
கண்ணில் ஆடு மாங்கனி என் கையில் மாட்டுமே.
கண்ணில் ஆடுமாங்கனி வள்ளி, கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ? தானே வரும் காதல் தரும் ஏன் இந்த அவசரமோ? பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ, பாவை ஏடும் தேரில் வரும் தேவள் மகள் நீயோ. மெல்ல பேசும் கள்ளப்பாவை ஜாதி பூவின் மென்மை, சொல்ல போகும் பாடல் நூறு நாளை காற்றும் இன்மை. முள்ளில்லாத தாடை போல தோகை மேனி இன்று, அள்ளும் போதும் மேலும் கீழும் ஆடும் ஆசை உண்டு. அங்கனே நேரிலே சொர்க்கம் தோன்றுமா?
அந்த நேரு மீதிலே சொர்க்கம் தோன்றுமா?
அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமா? தானே வரும் நாடும் வரும் ஏன் இந்த அவசரமும்?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரு யாரு?
பட்டாடை மூடி செல்லும் பேச்சிட்டோடு மெல்லே நான் தொட்டாடும் வேளை தோறும் போதை என்ன சொல்லு? கண் பட்டாலும் காணும் நேரம் போக போக உண்டு, கைப்பட்டாலும் காதல் வேகம் பாதி பாதி இன்று. பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா,
பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா.
பள்ளி நான் பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா. ஊடல் தனி பாடல் பெறும் காலங்கள் சுவை அல்லவா? பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரு? பாவை எனும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. லல்லல்ல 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 லல்லல்ல. நன்றி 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 நன்றி.
அது என்னப்பா அது?
சரி, அதோ அங்கு ஒரு ஆடவர் வருவது போல் தெரிகிறது.
சத்தம்
நான் பிறந்த ஊரை என் பெண்ணுக்கு மறப்பனா? அது கிடையாது. நம்ம எப்போதுமே நான் பிறந்த ஊர் கிள்ளனூரை நான் மறக்கவே போறதில்லை. அது நம்ம ஊரை நம்மளா சொல்லக்கூடாது, மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லணும். இவன் கிள்ளனூரா நல்லா பண்றான்டா அப்படின்னு மத்தவங்க சொல்லணும். தற்புகழ்ச்சி தற்கொலைக்கு சமம் இல்லையா? என்ன பெற்றவங்க ரொம்ப நன்றி. என் சொந்தக்காரரியா வேற யாரும் இல்ல, கங்கம்பட்டியிலிருந்து வந்திருக்காருங்க அண்ணன். அப்படின்னால
போடு அப்படியே.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, இங்கே வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு படிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அங்கு சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டு, அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
காதல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
ஓஹா,
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாதல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அங்கு வளைப்பதற்கு வழக்கறிஞர் சட்டம் வேண்டுமா?
தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆடிடாமல் பார்த்து நிற்பது.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிர தின்பது, அங்கே கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பது.
நாளருகை பார்க்கிறேன், நேரம் வரும் என்கிறேன், பூனையல்ல புலிதான் என போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
நானும் வள்ளியும் கல்யாணம் செய்த பிறகு எங்கள் குடும்பம் எவ்வளவு ஆனந்தமாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அன்றில்கள் உருவான கூடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, நூல் கொண்டு உருவான மாலை, இது நாள்தோறும் பூ பூக்கும் சோலை.
மாலை
இது
ஆனந்த விளையாடு வீடு, இது ஆனந்த விளையாடு வீடு.
நான் கொண்ட மனைவி நடமாடும் தெய்வம், அவள்தானே எங்கள் குலம் காக்கும் தெய்வம்.
அவள்தானே எல்லாரும் குலம் காக்கும் தெய்வம்.
அவள் தந்த உறவு ஆசைகள் இரண்டு,
அவள் தந்த உறவு ஆசைகள் இரண்டு.
அழகாக ஈவும் பிள்ளைகள் நான்கு.
ஆனந்த விளையாடு
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம்.
மாங்கல்யம் தவழும் மகராசி வதனும் அளந்தாலே போது என்ன வேண்டும்.
நீதானே எங்கள் திருக்கோவில் விளக்கு,
நீதானே எந்த திருக்கோவில் விளக்கு.
நீ இல்லை என்றால் தெரியாது கிழக்கு. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
இமை போல இரண்டி விழிகாக்கும் தாயே, எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே.
எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே,
நீதானே எங்கள் திருக்கோவில் விளக்கு,
நீதானே எங்கள் திருக்கோவில் விளக்கு.
நீ இல்லை என்றால் தெரியாது கிழக்கு. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. போகுது போகுது.